இப்ப தேமுதிக தலைவர் vijayakanth கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. காலையில அவரு மரணமடைஞ்ச செய்தி தான் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சது. என்ன காரணம், என்ன நடந்திருக்கும்?
பாத்தீங்கன்னா ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி சார் வந்து ஒரு பிரைவேட் தனியார் மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகுறாரு. ஒரு நுரையீரல் தொற்றுக்காக அட்மிட் பண்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னி காய்ச்சல் அப்படின்ற மாதிரி டயக்னோஸ் ஆகி ஃப்ளூ, இன்ஃபுளுன்சா வைரஸ். அப்ப வந்து இன்னொரு தொற்று வந்து ஏற்படுது. ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து எல்லாம் சேர்றாங்க அப்படின்னும் போது அவரை பார்க்கணும்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வராங்கன்னும் போது அதுல ஒரு 5-10 பேருக்கு வந்து பிரச்சனை இருந்தாலே வந்துட்டு ஒரு இருமல் இருந்தாலே அதுல மூலியமா காத்துல பரவும், அவருக்கு போய் இன்ஃபெக்ட் ஆகும். ஸோ கண்ணெதிர்க்க அது ரிஸ்க். உங்க எல்லாருக்குமே தெரியும் வந்து 2019 நம்ம சட்டசபை எலெக்ஷன்ஸ் அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்து எலெக்ஷனுக்கு வராம போனதுக்கு காரணமே இந்த. நான் யார சொல்றேன்னா, இப்ப நார்மலா இருக்கிற ஆள் மாஸ்க் போடுறதோட நோய் இருக்கிற ஆள் மாஸ்க் போடுறது தான் ரொம்ப முக்கியம். அந்த பேஷண்ட் வந்து நான் சொல்றேன் சார் உங்களுக்கு லைட்டா கோவிட் மாதிரி சிம்டம்ஸ் தெரியுது, நீங்க ஒரு 7 நாள் வீட்டுல இருந்துருங்க அப்படின்னு சொல்றேன். அந்த பேஷண்ட் சொல்ற அடுத்த பதில் இல்லைன்னா 7 நாள் நான் வீட்டுல இருக்கேன் சார், சம்பளம் நீங்க தரீங்களான்னு கேட்டேன். அப்ப இந்த ஒரு மாசம் 2 மாசம் யார் இன்ஃபெக்ட் ஆகுறாங்களோ உங்களுக்கு பாசிட்டிவ் வருதுன்னா அவங்களுக்கு ஒரு 7 நாள் பேட் லீவ் கொடுங்க, ஒரு 7 டேஸ் பேட் லீவ் கொடுங்க, so that let them stay in their home, take rest and isolate them செல்ஃப்ன்ற மாதிரி. எதுக்கு அவ்வளவு காசு வேஸ்ட்?
ஏற்கனவே நம்ம 2 ஊசி போட்டிருக்கோம், அப்புறம் பூஸ்டர் ஒன்று போட்டிருக்கோம், 3 போட்டிருக்கோம்.
ஒண்ணு
இப்ப 4வதா போட சொல்றீங்களா?
பூஸ்டர்ன்றது என்ன சார்?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நுரையீரல் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் சபரிநாத் ரவிச்சந்திரன். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். தேமுதிக தலைவர் vijayakanth கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. அப்ப அது வந்து வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக தான் அவர் போயிருக்கிறாரு, கொஞ்ச நாள்ல சீக்கிரமே வீடு திரும்பிடுவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில காலையில அவரு மரணமடைஞ்ச செய்தி தான் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சது. என்ன காரணம், என்ன நடந்திருக்கும்?
ஆக்சுவலா வந்து இது வந்து பல்வேறு கோணத்துல தான் நம்ம அணுகலாம் sir. One of the aspect என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து கேப்டனோட ஹெல்த் ஸ்டேட்டஸ் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு 3 வாரமா எப்படி இருந்துட்டு இருந்தது, அப்புறம் இப்ப கடைசி 3 நாளா எப்படி இருந்துகிட்டு இருந்ததுன்னு ஒரு வேற வேற கோணத்துல இருந்து நம்ம பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் கோணத்தை எடுத்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி அவருக்கு இருக்கிற ஹெல்த் ஸ்டேட்டஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வயது முதியோர், 71 வயசு ஆகுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஆல்ரெடி உடல் உபாதைகள் நிறைய இருக்கு, அன்கண்ட்ரோல் சுகரா இருக்கட்டும், அதே மாதிரி கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ஸ் அந்த ரிலேட்டடா இருக்கட்டும், நியூரலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்கின்சன்ஸ் இந்த மாதிரி நோய்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆல்ரெடி வந்துட்டு அவருக்கு வந்து கொஞ்சம் இந்த பிளட் சர்க்குலேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா போறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஆல்ரெடி அவருக்கு இருக்கிற உடல் உபாதைகள். இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி சார் வந்து ஒரு பிரைவேட் தனியார் மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகுறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நுரையீரல் தொற்றுக்காக அட்மிட் பண்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னி காய்ச்சல் அப்படின்ற மாதிரி டயக்னோஸ் ஆகி ஃப்ளூ, இன்ஃபுளுன்சா வைரஸ் அப்படின்ற மாதிரி டயக்னோஸ் ஆகி அதனால வந்து ஒரு நிமோனியாவுக்கு போறாரு. போய் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜனோட தேவை அதிகமாகி வென்டிலேட்டர்ல இருக்காரு.
ஸோ வென்டிலேட்டர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் ஒரு சிகிச்சை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அவரை வெளியே கொண்டு வந்து பைபேப் என்ற மிஷின்ல வைக்கிறாங்க. பைபேப் என்ற மிஷின்ல கொஞ்சம் கொஞ்சமா சரியா இருந்து அப்புறம் ஆக்சிஜனுக்கு வராரு. ஆக்சிஜன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுத்து அவர் விதவுட் ஆக்சிஜன் நார்மல் ஆள் மாதிரி ஆக்குறாங்க. அப்புறம் தான் அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போறாரு. ஓகேங்களா? இப்ப இந்த கட்டத்துல வந்துட்டு அவர் வந்து நல்லா இருந்தாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டத்துல வந்து ஒரு மீட்டிங் வந்து அட்டன் பண்றாங்க, இல்ல ஒரு பொதுக்குழுக்கு போறாங்க சம்திங். அப்ப வந்து இன்னொரு தொற்று வந்து ஏற்படுது.
இப்ப அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு ஒருவேளை அவர் போகாம இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காதோ?
இப்ப வந்து கண்ணெதிர்க்க நம்மளுக்கு தெரியிற ஒரு காரணம் அது சார், அதுல டவுட் கிடையாது. அப்படி 100% வராதா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா நான் அது வந்து 100க்கு 100 உடன்பட மாட்டேன். எல்லாமே மெடிக்கல் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாசிபிலிட்டிஸ், ப்ராபபிலிட்டிஸ், சான்சஸ் இதுதான் வந்துட்டு நம்ம வந்து பார்க்கணும். இப்ப வந்து அவர் பொதுக்குழுக்கு வந்து போறது அப்படின்றது வந்து நல்லாவே ரிஸ்க், பெரிய ரிஸ்க் ஃபேக்டர். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து எல்லாம் சேர்றாங்க அப்படின்னும் போது அவரை பார்க்கணும்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வராங்கன்னும் போது அதுல ஒரு 5-10 பேருக்கு வந்து பிரச்சனை இருந்தாலே வந்துட்டு ஒரு இருமல் இருந்தாலே அதுல மூலியமா காத்துல பரவும், அவருக்கு போய் இன்ஃபெக்ட் ஆகும். ஸோ கண்ணெதிர்க்க அது ரிஸ்க். ஓகே, நார்மல் ஆளுக்கே அது ரிஸ்க்னும் போது கேப்டன் மாதிரி இவ்வளவு தூரம் உடல் உபாதைகள் இப்பதான் வென்டிலேட்டர் வெளியே வந்த ஆளுக்கு ஒரு பப்ளிக்கை மீட் பண்றது ஒரு சேஃப் ஆப்ஷன் கிடையாது. உங்க எல்லாருக்குமே தெரியும் வந்து 2019 நம்ம சட்டசபை எலெக்ஷன்ஸ் அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்து எலெக்ஷனுக்கு வராம போனதுக்கு காரணமே இந்த கொரோனா தான். அவர் என்ன சொன்னாருன்னா, இப்ப கொரோனா பரவுது, இப்ப நான் போய் பப்ளிக்கை சந்திச்சா எனக்கும் வரும் உங்களுக்கும் வரும், ஸோ வந்து வேணாம், என்னோட ஆல்ரெடி நான் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் எனக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவரோட பாயிண்ட்லாம் முன்னு வச்சார். ஸோ அதனால வந்துட்டு ஏன்னா கேப்டன் அதெல்லாம் வந்து ஒரு பொருள்படுத்தாம அவர் வந்து மக்களை போய் நான் போய் தொண்டரை பாத்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டிட்டு வந்து வராங்க, அவர் பாக்குறாங்க. ஸோ கண்டிப்பா அது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர், ஒரு தவறான ஒரு செயல், ஒரு தவறான ஒரு ஸ்டெப் அப்படின்றது கண்டிப்பா நம்ம சொல்லலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இது வரவே வரவே இல்லைன்னா பிரச்சனை வந்திருக்காதான்னா இல்ல சார், வீட்லயே ஐசோலேஷன்ல இருந்திருக்கணும் சார். இப்ப இவருக்கு பொதுக்குழுக்கு வரல, ஆனா இவர் வீட்டுல போய் கட்சி ஆளுங்க சந்திக்கிறாங்க, இல்லைன்னா நடிகர் நடிகைகள் சந்திக்கிறாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு அரசியல்வாதிங்க சந்திக்கிறாங்கன்னும் போது அவங்க கிட்ட கூட பரவாயில்ல. ஏன்னா சர்ஃபேஸ் டிரான்ஸ்மிஷன் இருக்கு, ஏசிம்டமேட்டிக் ஏரியா டிரான்ஸ்மிஷன் இருக்கு. இப்பதான் அவங்க வந்து சரியா இருப்பாங்க, கேப்டன் ரூம்ல ஒரு இரும்பு இரும்புனாங்கனாலே போதும். சோ அவர் வந்து வீட்லயோ யாரையும் சந்திச்சிருக்க கூடாது அப்படின்றது இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சோ இந்த பொதுக்குழுக்கு போனதுன்றது கண்ணெதிர்க்க தெரிஞ்ச ஒரு பிரச்சனை. அப்படி வீட்டுல இருந்திருந்தா பிரச்சனையே வந்திருக்காங்க, வீட்லயே இருந்தா யாரையும் சந்திச்சிருக்க கூடாதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ இது ரெண்டுமே அவர் வந்து கடைபிடிச்சிருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். இதை தவிர வந்து இந்த கோவிடுக்கான பூஸ்டர் தடுப்பூசி வந்து அவர் வந்து போட்டிருக்காரா அப்படின்றது, கோவிட் தடுப்பூசி யாரும் போட்டிருப்பாங்க, பட் ஆனா திடீர்னு இந்த இயர்ல இந்த ஸ்பைக் ஆகும்போது பூஸ்டர் தடுப்பூசி வந்து இந்த பர்டிகுலர் குரூப்ஸ்க்கு எல்லாம் போட்டிருக்கணும். ஸோ அதுவும் வந்து போட்டிருக்காங்களா? ஸோ இந்த மூணு கட்டமா அவர் வந்து பார்த்திருக்கலாம் சார். பூஸ்டர் தடுப்பூசி போட்டிருக்கணும், பிளஸ் அவர் இப்பதான் வெளியே வந்ததுனால வீட்லயே இருந்திருக்கணும், பிளஸ் மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி பொதுக்குழுவை அவர் அட்டனே பண்ணிருக்க கூடாது. இந்த மூணுமே வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் நம்ம கருதணும் சார்.
இப்போ ஒருவேளை அவருக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தா பொழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பா வந்து இல்லவே இல்லை சார். இது ஒரு ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர், ARDS, pneumonia வந்து எப்படி அணுகணும் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா மெயின் பில்லர் என்னன்னு பாத்தீங்கன்னா வென்டிலேட்டர் கேர் சார். வென்டிலேட்டர் தான் மெயின். வென்டிலேட்டருக்கு அடுத்த படைகள் தான் பாத்தீங்கன்னா இந்த ஆன்டிபயோட்டிக், ஆன்டி வைரல்னு சொல்லக்கூடிய இந்த வைரஸை கொல்ற மருந்துகள். கோவிடுக்கு பாத்தீங்கன்னா ரெம்டெசிவிரா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இப்ப ஃப்ளூன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒசல்டாமாவீரா இருக்கட்டும், இந்த மாதிரி மருந்துகள். அப்புறம் ஆன்டிபயோட்டிக், ஏன்னா கூடவே பாக்டீரியா எதுவும் வரக்கூடாதுன்னு ஆன்டிபயோட்டிக். அதுக்கு அடுத்த கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்டீராய்டு வருது, ஃப்ளூயிட்ஸ் வருது, இதெல்லாமே வருது சார். ஸோ இந்த பில்லர் ஆஃப் டைரக்ஷன்ஸ் தான் வந்துட்டு இருக்கிறதுலே மேக்சிமம் ட்ரீட்மெண்ட். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் எக்மோன்னு ஒரு ஸ்டேஜ் நம்மளுக்கு தெரியும். ஜெயலலிதா அம்மா வந்து எக்மோல வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து கூட பாத்தீங்கன்னா அப்ப அவங்களுக்கு வந்து லங்ஸ் மட்டும்தான் எக்மோ பாக்கும். ஆனா மத்த உறுப்புகள் சேர்ந்து செயலிழக்குது. இப்ப எக்ஸாம்பிள் கிட்னியும் போது, ஹார்ட்டும் போது, லிவரும் போதுன்னும் போது எக்மோ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ மேக்சிமம் கேர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா வந்துட்டு இப்பதான் அவர் வந்து இவ்வளவு பெரிய ஆல்ரெடி ஒரு பெரிய ஒரு விபத்துல இருந்து வெளியே வந்திருக்காரு. அந்த ஃப்ளூல வந்து அந்த 3 வாரம் முன்னாடி ஒரு ஐசியூல இருந்து வெளியே வர்றதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்பவே நான் சொன்ன ஒரு ஸ்டேஜ் 3 ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷன், ஒரு 50-50 கேட் ஆன் the வால்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அதுல நல்ல கேட் ஆன் the வாலா வந்து ஒரு வெளியே வந்தது பெரிய விஷயம். அதுக்குள்ளேயே வந்து ஒரு 3-4 நாள்ல திருப்பி ஒரு பெரிய ஒரு கோவிட் மாதிரி ஒரு தொற்று திருப்பி உள்ள போகுது, திருப்பி லங்ஸ்ல இன்ஃபெக்ட் ஆகுதுன்னும் போது மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படின்ற மாதிரி ஒரு சைக்கிள் ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா it is leading to and dangerous state.
இப்போ நீங்களே குறிப்பிட்டீங்க JN1 கொரோனாவுடைய ஸ்ப்ரெட் வந்து இப்போ கொஞ்ச நாளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கொரோனாவால் இன்ஃபெக்ட் ஆகிறவங்களுக்கு நிமோனியா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அது மட்டும் இல்லை, இப்போ vijayakanth அவர்களுடைய மரணம் வந்து லங் அலர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசுபொருளா மாத்தி இருக்குது. இது ரெண்டும் யாருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? எப்படி அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறது?
இப்ப JN1 அப்படின்ற வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா கொரோனாவோட வேரியன்ட் தான். அது வந்து ஆமிக்ரானோட சப்டைப்ல தான் வருது. ஓகேங்களா, லாஸ்ட் ஒமிக்ரான் வந்துச்சு. இது ஒன்றும் புதுசா ஒமிக்ரான் மாதிரி இன்னொரு ஒரு புது வேரியன்ட் கிடையாது. ஒமிக்ரான்லயே கீழே வர ஒரு சப்டைப் தான். WHOவே உலக சுகாதாரமே என்ன சொல்லியிருக்குன்னா it is an variant of interest அவ்வளவுதான் சொல்லியிருக்கே தவிர it is not an variant of concern அப்படின்னு சொல்லல. ஸோ வேரியன்ட் ஆஃப் கன்சர்ன் என்னன்னா நீங்க வந்து அதுக்காக பயப்படணும், எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா வேரியன்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னன்னா வந்துட்டு இப்படி ஒன்று பரவுதுப்பா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா, பயப்படணும்னு அச்சப்படணும்னு அவசியம் இல்லைன்றது தான் WHO சொல்லியிருக்கு. நம்மளும் கேசஸ் பார்க்கும்போது நீங்க அந்த டெல்டா பீட்டால வந்து பாத்தீங்கன்னா 100 பேர் இருந்தாங்கன்னா 20 பேர் வந்து ஐசியூ போயிட்டு இருந்தாங்க. ஆனா அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்ம பார்க்கும்போது 100 பேர்ல வந்துட்டு ஒருத்தர் ஐசியூக்கு போறதே ரேரா இருக்கும். ஒரு 200 பேர்ல மேபி ஒருத்தர் ஐசியூக்கு போறாங்க. அந்த ஒருத்தரும் பாத்தீங்கன்னா கேப்டன் மாதிரி ஆட்கள் சாரா தான் இருக்காங்க. யார் வந்து வயசு முதியவர்களோ இந்த மாதிரி வந்துட்டு மல்டிபிள் கோமார்பிடிட்டிஸ் இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து இந்த வைரஸின் ஆட்டம் அதிகமா இருக்கு. சோ நம்ம வந்து இந்த டைம் அப்ப வந்துட்டு அச்சம் கொள்ளாம பயப்படாம, ஆனா யாரை பாதுகாக்கணுமோ அவங்கள பாதுகாக்கிறது ஒரு முக்கியமான ஒரு கட்டமா வந்து நம்ம பார்க்கணும். இப்ப யாரை பாதுகாக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இப்ப உடல் உபாதைகள், வயசு முதியோர்கள், இந்த மாதிரி ஆல்ரெடி ஸ்டீராய்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும். அப்ப அவங்கள தற்காத்து கொள்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னும் போது கண்டிப்பா அந்த கோவிட் பூஸ்டர் தடுப்பூசி போட்டிருக்கணும் ஒண்ணு.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்லயே உங்களை ஐசோலேட் பண்ணிக்கலாம், ரெண்டு. மூணாவது வந்து நீங்க வெளியே போற மாதிரி எமர்ஜென்சி இருந்தா கூட மாஸ்க் போட்டுட்டு போயிருக்கலாம். ஓகேங்களா? மாஸ்க் போட்டுட்டு போகலாம். நான் யார சொல்றேன்னா, இப்ப நார்மலா இருக்கிற ஆள் மாஸ்க் போடுறதோட நோய் இருக்கிற ஆள் மாஸ்க் போடுறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம எதிர்க்க ஒரு பேஷண்ட் வராரு. அந்த பேஷண்ட் வந்து நான் சொல்றேன், சார் உங்களுக்கு லைட்டா கோவிட் மாதிரி சிம்டம்ஸ் தெரியுது, நீங்க ஒரு 7 நாள் வீட்டுல இருந்துருங்க அப்படின்னு சொல்றேன். அந்த பேஷண்ட் சொல்ற அடுத்த பதில் இல்லைன்னா, 7 நாள் நான் வீட்டுல இருக்கேன் சார், சம்பளம் நீங்க தரீங்களான்னு கேட்க. சோ அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வீட்டுல இருக்கிறதுக்கு ரெடி, ஆனா என்னோட பொருளாதாரம் யார் கொடுப்பா சார் அப்படின்னு. அப்ப இந்த இடத்துலதான் வந்து நம்ம ஒரு ஒரு முதலாளிங்க கிட்டயும் சரி கவர்மெண்ட் கிட்டயும் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு சீசன் ஒரு மாசம் 2 மாசம் தான், ரொம்ப நாளெல்லாம் அந்த வைரஸ் தாங்காது. அதுக்கப்புறம் வெயில் வந்துடும், திரும்ப கோவிடோட சீசன் வேவ் குறைஞ்சிரும். அப்ப இந்த ஒரு மாசம் 2 மாசம் யார் இன்ஃபெக்ட் ஆகுறாங்களோ உங்களுக்கு பாசிட்டிவ் வருதுன்னா அவங்களுக்கு ஒரு 7 நாள் பேட் லீவ் கொடுங்க, ஒரு 7 டேஸ் பேட் லீவ் கொடுங்க. So that let them stay in their home, take rest and isolate them செல்ஃப்ன்றாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து காசுக்காக என்ன பண்றாங்கன்னா வெளியே வராங்க. ஓகேங்களா? ஐயோ நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு லைட்டா இருமல் சளி, ஏன்னா உங்க ஏஜ் என் ஏஜ் இருக்க ஆட்களுக்குலாம் ரொம்ப சிவியரா வந்து மூச்சு வாங்குற லெவலுக்கு போகாது. ஒரு உடம்பு வலி இருக்கும், ஜுரம் அடிக்கும், ஒரு இருமல் இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும். இதை நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி அவன் வேலைக்கு போறான். ஆனா வேலைக்கு போற இடத்துல ஒரு வயசான தாத்தா கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காரு, வேலைக்கு போற இடத்துல ஒரு வயசான பாட்டி பெருக்கிக்கிட்டு இருக்காங்க, வேலைக்கு போற இடத்துல இன்னொரு வயசான ஒருத்தவங்க வந்து டைப்ரைட்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இரும்பல் வந்து ஆப்பு அடிக்குமா அடிக்காது? இவ்வளவுதான் நம்ம கேள்வி. ஓகேங்களா? சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்துட்டு, நீங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்க, ஆனா வந்துட்டு நான் வந்து செய்யறேன்னு பப்ளிக் போறீங்க. ஆனா பப்ளிக்ல ஏகப்பட்ட இந்த வயது முதியோர்கள் இம்யூனோ சப்ரஸ்ட் குரூப் இருக்கு. அவங்களுக்காகவாது நம்ம செல்ஃப் ஐசோலேட் பண்ணிக்கிட்டு வீட்டுல நம்ம இருக்கிறது நல்லது. எமர்ஜென்சி வெளியே போற மாதிரி இருந்தாலும் மாஸ்க் போட்டுட்டு போறது நல்லது. சோ இதெல்லாம் வந்து மக்கள் மெயினா பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு வீட்டுல இருக்கிற சின்ன பசங்களுக்கும் நான் என்ன சொல்றேன்னா, உங்க அம்மா அப்பாவா இருக்கட்டும், அதே மாதிரி உங்க தாத்தா பாட்டியா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் அந்த கோவிட் பூஸ்டர் டோஸை போட்டுருங்க. அதே மாதிரி ஆல்ரெடி நுரையீரல் தொற்று வந்திருக்கு, இந்த மாதிரி ஆல்ரெடி உங்களுக்கு இம்யூனோ சப்ரஸ்டா இருக்கும், அவங்களுக்கு அந்த கோவிட் பூஸ்டரை போட்டுருங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இன்ஃபேக்ட் கவர்மெண்ட்ல போனா ஃப்ரீயாவே தடுப்பூசி போடுறாங்க. சோ இந்த குரூப்ல நம்ம வந்து தடுப்பூசி ஒரு 1000 2000 பார்த்து விட்டோம்னா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல நிமோனியா வென்டிலேட்டர்னு அட்மிட் ஆனாங்கன்னா 5 லட்சம் டு 10 லட்சம் ரூபாய் செலவாகுது. எதுக்கு அவ்வளவு காசு வேஸ்ட்?
ஏற்கனவே நம்ம 2 ஊசி போட்டிருக்கோம், அப்புறம் பூஸ்டர் 1 போட்டிருக்கோம், 3 போட்டிருக்கோம்.
ஒண்ணு.
இப்ப 4வதா போட சொல்றீங்களா?
இப்ப வந்து 2008ல வந்து உங்களுக்கு பன்னிக்காய்ச்சல் வந்துச்சு சார், பெரிய பேண்டமிக் 2008ல. இப்ப நம்ம 2024ல இருக்கோம். 2008க்கு அப்புறம் 18, கிட்டத்தட்ட 15 வருடங்கள் கடந்துட்டோம். ஓகே, ஆனா இன்னமும் அக்டோபர் மாசம் அந்த ஃப்ளூ பன்னிக்காய்ச்சல் வந்து ஹாய் சொல்லிட்டு தான் இருக்கு. இப்பயே 2 மாசம் முன்னாடி கேசஸ் அதிகமா இருந்தது. அப்ப என்ன பண்றோம், இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பாப்புலேஷன், இதுதான் அடல்ட் வேக்சினேஷன் ப்ரோக்ராம். அப்போ நம்ம எல்லாருக்கும் போடுங்க, நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லல. ஓகேங்களா? யார் யாரெல்லாம் வயசு முதியோர்கள் இந்த குரூப்ல இருக்கீங்களோ அவங்க வந்து இப்பவும் வந்து நம்ம கிளினிக்ல வந்து ஃப்ளூ வேக்சின் போட்டுட்டு போறாங்க. ஓகேங்களா?
ஸோ அந்த மாதிரி கோவிடோட பூஸ்டர் நீங்க லாஸ்டா எப்போ போட்டிருப்பீங்க? 2021 போட்டிருப்பீங்க. அப்புறம் 22 போயிடுச்சு, இப்ப 22 வருஷம் ஆயிடுச்சு சார். ஓகேங்களா? அது WHO பிரகாரம், அதே மாதிரி நிறைய கோல்டு கைட்லைன்ஸ், ஜீனா கைட்லைன்ஸ், இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் பிரகாரம் Covid booster dose every year அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அந்த எங்கேயுமே வந்து அவன் பூஸ்டர் டோஸை போட வேணாம்னு எடுக்கல. ஓகே, நம்ம வந்து நிறுத்திட்டோம். ஏன்னா அந்த வைரஸோட பெரிய தாக்கம்லாம் அப்படியே அப்படியே பொருளாதார அப்படின்னு கொஞ்சம் அதை நிறுத்திட்டோம். ஓகேங்களா? ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கேசஸ் கொஞ்சம் ரைஸ் ஆகுது, 200ல யாராவது ஒருத்தர் ஐசியூக்கு போறாங்கன்னும் போது அந்த ஒருத்தருக்காக நான் பேசிட்டேன், வேற ஒண்ணு.
இப்போ லங் அலர்ஜி வந்து மரபு வழியா கூட வரலாம் அப்படின்னு சொல்றாங்களே சார், அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
லங் அலர்ஜின்ற டேர்ம் வந்து இந்த கேஸ்ல வந்து I am not very confident sir. ஏன் அப்படின்னா ஒரு அலர்ஜினால வந்து டக்குன்ட்டு யாரும் வந்து இவ்வளவு தூரம் சீரியஸா உயிரிழக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அலர்ஜின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஆஸ்துமாவா வெளிப்படலாம், இல்லைன்னா பாத்தீங்கன்னா பிராங்கைட்டிஸ், அலர்ஜிக் பிராங்கைட்டிஸா வெளிப்படலாம், இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஹெச்பின்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே வந்து அக்யூட்டா ஒரு ப்ராப்ளம் அதிகப்படுத்தாது, அக்யூட்டா வந்து ஒரு டெத் லெவலுக்கு கொண்டு போகாது. அப்படி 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 சீரியஸ் ஆனாலும் ஒரு புகை மருந்து நெபுலைசேஷன்ல, ஒரு அலர்ஜி டேப்லெட்ல, அது ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ல அது குறைக்கப்படும், ஈஸியா குறைக்கப்படும். புரியுதா நான் சொல்றது? இந்த அலர்ஜினால உயிரிழக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கிராமத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அங்க மருந்து வசதியே இருக்காது, ஒரு குக்கிராமம் ஒரு மலையில வாழ்வாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்டீராய்டு மருந்து கூட கிடைக்காது, ஒரு இன்ஹேலர் கிடைக்காது, ஒரு புகை கிடைக்காது. இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் தான் இந்த 1980s 1990ஸ்ல இந்த அலர்ஜி ஆஸ்துமானால இறந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல சென்னை மாதிரி ஒரு இடத்துல, அதுவும் ஒரு செலிபிரிட்டிக்கு இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அலர்ஜி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெயின் இஷ்யூ கிடையாது. Allergy is an secondary point. Okay, is secondary point. Primary allergy தான் பிரச்சனையே, அதனால என்னன்றது கிடையாது. அவங்களே என்ன சொல்றாங்க பாருங்க, கோவிட் இன்ஃபெக்ஷன் தொற்று இருந்தது, நிமோனியா வந்திருக்கு, இதெல்லாம் தான் பிரைமரி ஃபர்ஸ்ட் நம்ம பேசுவோம். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் தான் மெயின் ரீசன்ஸ். அலர்ஜியும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இன்னும் அதுவும் கொஞ்சம் கூட இருக்கு அப்படின்னு அது ஒரு ஆட் ஆன் ஃபேக்டர் தானே தவிர பிரைமரி ரீசன் வந்து பாத்தீங்கன்னா கொரோனா தான். புரியுதா நான் சொல்றது? இப்ப எக்ஸாம்பிள் நான் வந்து அவருக்கு இருந்த அந்த மரபியல் வாட்டர்ஸே அந்த நரம்பு பிரச்சனை தான் இப்ப இறந்துட்டாரு அப்படின்றது எவ்வளவு அபத்தம், தப்பு இல்ல. நரம்பு பிரச்சனை இருந்தது, சுகர் இருந்தது, எல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜ் அமைக்குது. என்ன ஸ்டேஜ்? நுரையீரல்ல வந்து ஈஸியா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு ஒரு எதிர்ப்பு சத்து குறைவாக்குறதுக்கு ஒரு ஸ்டேஜை உற்பத்தி ஆகுது, அது மேல ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஸோ மெயின் ரீசன் கோவிட் தான் கொடுக்கணுமே தவிர அந்த அலர்ஜிக்கு கொடுக்கும்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார். சீரியஸா மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு பேரோட மனதுகளை வந்து 90s 80s kids எல்லாம் ஒரு பெரிய ஹீரோ அவரு. ஓகேங்களா? அவர் பேசாத வசனம் கிடையாது. இதுக்கப்புறம் அவர் எப்படி எப்படி பேசுவாரு, அந்த மாதிரி ஒரு ஆட்கள் அவங்க சந்திக்க முடியுமா அந்த உலகத்துல நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. மக்களுக்காக நின்றாரு, மக்களுக்காக பேசினாரு. இப்ப கூட பாருங்க, மக்களுக்காக வந்துட்டு கட்சி கூட்டத்துல கலந்துகிட்டு ஒரு கொரோனா வாங்குறாரு. இதெல்லாம் என்னத்து சொல்றது சார், மனசே கஷ்டமா இருக்கு. வாய்ப்புக்கு நன்றி சார்.